வினாத்தாள் மாற்றம் முதுநிலை ஆசிரியர் தேர்வில் குளறுபடியா? தமிழகத்தில் முதுநிலை ஆசிரியருக்கான தகுதித் தேர்வு நடைபெற்ற நிலையில் இந்த தேர்வில் தனக்கு தவறான பாடத்திட்டத்திற்கான வினாத்தாள்கள் வழங்கப்பட்டதாக ஒருவர் அளித்த புகாருக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் விளக்கம் அளித்துள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்காக ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தகுதி தேர்வு நடத்தப்பட்டு அதிலிருந்து தகுதியான ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் கட் ஆஃப் மார்க் மதிப்பெண் அடிப்படையில் தான் பணியிடங்கள் வழங்கப்பட்டு நிலையில் தமிழகத்தில் காலியாக உள்ள 1996 பணியிடங்களுக்கான தேர்வு கடந்த ஜூலை 10ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் முதுநிலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1, கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான அறிவிக்கப்பட்ட இந்த தேர்வு எழுத 2 லட்சத்திற்கும் அதிகமான நபர்கள் விண்ணப்பம் செய்திருந்தனர். அதன்படி தமிழகம் முழுவதும் இன்று நடைபெற்ற தேர்வில் தமிழ், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வணிகவியல், பொருளியல், வரலாறு, புவியியல், அரசியல், அறிவியல், கணினி அறிவியல், உடற்கல்வி ஆகிய 14 பாடங்களில் சார்ந்த தேர்வுகள் எழுதினர். மொத்த பணியிடங்கள் 1996 என்ற நிலையில் இந்த தேர்வை எழுத 2.36 லட்சம் பேர் இணைய வழியில் விண்ணப்பித்திருந்தனர். இதனிடையே வேலூரை சார்ந்த ஒருவர் தான் வணிகவியல் பாடத்திற்கு விண்ணப்பம் செய்திருந்த நிலையில் தனக்கு மொழி பாடத்திற்கான வினாத்தாள் வழங்கப்பட்டதாக புகார் அளித்தார். இதுகுறித்து விளக்கம் அளித்த ஆசிரியர் தேர்வு வாரியம், தேர்வர் விண்ணப்பித்த பாடத்தின் அடிப்படையிலேயே அவருக்கு மொழித்தாள் வழங்கப்பட்டது. விண்ணப்பத்தை தவறாக பதிவு செய்து தேர்வரின் தவறு என வினாத்தாள் மாற்றி வழங்கப்பட்டதாக எழுந்த புகாருக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் விளக்கம் அளித்துள்ளது.